ஓம் நம சிவாய.
நாளென் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள், அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி நாலு வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி ச தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்று இருபத்தி ஒன்று வரையும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு எங்களது வணக்கங்கள். மேஷ ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், குருவோடு இணைந்திருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் பொருளாதார வரவு, அதாவது எப்படி பணம் அதிகமாக அதிகமாக சம்பாதிக்கிறது அதை பற்றி திங்கிங் தான் இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அதே நேரத்தில் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய நிலை இருக்கலாம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நாள்.
என்னதான் இருந்தாலும் ராசியை சனி பகவான் பார்க்குறதால கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஐந்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகம் அதை விட சிறப்பாக மேலதிகாரி சக ஊழியர்கள் பாராட்டுற அளவுக்கு பிரமாதமாக வேலை பார்ப்பீங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக நீங்கள் செல்லலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பிரமாதமாக ஃப்ளரிஷ் ஆகும். ஒரு வழக்கறிஞர், ஆசிரியர், ஜோசியர் இப்படி இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக ஃப்ளரிஷ் ஆகும். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொரு பொன்னான நாள் என்று சொன்னால் மிகையாகாது. ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசியினுடைய அதிபதி மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். ராசியில் குரு பகவான் இருக்கிறது மிக மிக சிறப்பு. பதினோராம் இடத்து அதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. அதே நேரத்தில் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ அதற்கான சந்தர்ப்பம் கூடி வரும். அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமினிக்கையாக வேலை பார்க்க முடியாது, ஆஃபீஸ்லேயோ இல்லை சொந்த தொழிலையோ. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் வீட்டை சனி பார்ப்பதால் வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஏன் உங்களுக்கே உடம்பு சுகம் இல்லாமல் போய் மருத்துவ ச செலவு வைக்கலாம், பிபி சுகர் எகிரிடலாம். வண்டி வாகனங்களை வச்சு பயன்படுத்தக்கூடியவர்கள், அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். சும்மா கேஷுவலாக ஏற்கனவே நீங்கள் ரொம்ப நாளைக்கு முன்ன ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அது இன்றைக்கி சக்ஸஸ் ஆகும். அப்படி ஒரு பாக்கியமான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
உங்களுக்கு எங்களது இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி இன்னைக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க. ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ரெண்டில் சுக்கிரனே இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த நாள். பன்னெண்டில் குரு இருக்குது. அப்போது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். பதினொன்றுக்குடையவன் செவ்வாய் பன்னெண்டில் வந்துட்டார். அப்போது அசையா சொத்துக்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாகத்தான் இருக்க போகிறது. தொழில் ரீதியாக நீங்கள் கேட்குற இடத்துல கடன் கிடைக்குங்க. கடன் கேட்குற இடத்துல கடை கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தி ஆகும். இல்லை நான் வெளிநாடு போகிறேன், வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், ஸோ தொழில் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக கிளம்புங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அற்புதமான காலம், சிறப்பாக இருக்குங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்குது, சுகவாசிகளாக இருக்க போகிறீர்கள். ஆறாம் இடத்தை குரு பார்க்குது, ஆரோக்கியவாசிகளாக இருக்க போகிறீர்கள். ஆனாலும் கூட மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் முயற்சி கொஞ்சம் அதிகப்படியான முயற்சி தேவைப்படுகிறது. மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு வந்தாலும் வரும். சனி பகவான் ஒன்பதுல இருந்து வக்ரகதியில் இருக்கிறதால அவர் அஷ்டமத்து சனியினுடைய வேலையை செய்வார். எச்சரிக்கையோடு இருக்கணும். எது எப்போ எங்கே போய் ஜர்காய் நிற்கும்னு தெரியாது, பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிலில் சாதிப்பீங்க, சரித்திரம் படைப்பீங்க. பதினோராம் இடத்தை சனி பார்க்கிறது. எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதமாகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசிநாதன் உங்களுக்கு இன்னைக்கு ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். புதன் சாரம் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருப்பது சரியல்ல. அப்போது ஒரு சிக்கல் உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சிக்கல், ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரி எங்காவது வேலையிலையோ தொழிலையோ வர வாய்ப்புகள் இருக்கிறது. பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் பண மழை பொழிய போகிறது. சுபிட்சம் இருக்கும். இன்றைக்கி கேஷுவலாக தொழில் பண்ணாலும் அதில் ரெட்டிப்பு வருமானம் வரும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு சொல் கொல்லும், பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நிலை. மற்றபடி இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்துக்கு அடித்தளம் போடுவீர்கள். விவசாயம் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம்.
காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, நிதித்துறை, நீதித்துறை போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்கள், பள்ளிக்கூடங்கள், பள்ளி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. ஆதலால் உங்களுக்கு அஷ்டமத்து சனியினுடைய பலன் நிச்சயமாக இல்லை என்றே சொல்லலாம். மாறாக சுப பலனை கிடைக்கும். உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கும். நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போவீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய எங்களது பரிபூர்ண வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எப்படி இருக்க போகுது? இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம நாள் ஒன்று. ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். ஒரு அதாவது பன்னெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். சில இடர்பாடுகள், இன்னல்கள், ஒரு பின்னடைவு ஏற்படலாம் தொழில் ரீதியாக இல்லை மற்ற ஆஸ்பெக்டில். சில இடங்களில் அக அகௌரவம், கௌரவம் பா காப்பாற்றப்பட வேண்டிய சூழல் இருக்கும். ராசியை சனி பகவான் பார்க்குறதால மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நிலையில் இருப்பீங்க. ஆனால் பத்தில் செவ்வாய் குரு சூப்பருங்க. தொழில் அமக்கலமாக இருக்க போகுது. உத்தியோகமும் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பீங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்குறது. எதாவது இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, வீடு வாங்கலாமான்னு உட்காந்து நல்லா பேசி முடிவு நல்ல முடிவாக எடுப்பீங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி ராகு எட்டில் இருக்கிறதால வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நான் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் வம்பில் போய் மாட்டிக்காதீங்க. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு பண விரயம் மட்டும் இல்லை, நேர விரயம் ரெண்டுமே நடக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சந்திராஷ்டமம்னு வேறு இருக்குது. கிரகங்களும் சாதகமாக இல்லை. ஆதலால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னே சொல்லலாம். பாருங்கள், இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு ராசியை குரு பார்க்குறார். ஒன்பதில் குருவே இருக்கிறார்.
மூணாம் இடத்தை குரு பார்க்குறார், அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள், அதாவது படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி வக்ரமாக இருக்கிறதால கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல கூட வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் அலர்ட்டாக வேலை பார்ப்பாங்க, மதிக்க மாட்டாங்க. கொஞ்சம் நீங்கள் கே ரெஸ்பான்ஸாக நடந்துக்குங்க. ஏழு ராகு நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து பேதம் ஏற்படும். மற்றபடி எட்டாம் வீட்டை சனி பார்க்குறதால ஒரு அசிங்கமோ அவமானமோ வரலாம், விழிப்புணர்ச்சி தேவை. பன்னெண்டாம் வீட்டை சனி பார்க்குது, அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி கலைத்துறையில் இருக்கும் அன்பர்களும் சரி, சந்திரனுடைய ஆதிக்கம், ஏன்னா பதினொன்று கூடையவன் ஏழில் ராகுவின் பிடியில் இருந்தாலும் ஓகே, சூப்பர், அனுகூலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். கலைத்துறை மட்டுமல்ல, மற்ற கல்வித்துறை, கல்வி அதாவது உங்களுக்கு நிதித்துறை, நீதித்துறையாகட்டும், மற்றபடி சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவு, பதிவு, பத்திரப்பதிவு மற்றும் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள் என்றே சொல்லலாம். குறிப்பாக பத்திரிகை துறை, எழுத்துத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பிரகாசம் நிறைந்த ஒரு நாள். எங்களுக்கு எங்கள் எங்களுடைய இனிய நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு பரிபூரணமாக தெரிவித்துக் கொள்கிறோம். துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். துலா ராசி பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தொழிலை பற்றியோ வேலையை பற்றியோ தான். நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அந்த வேலையோ அந்த தொழிலை பற்றி தான் இருக்கும். பண வரவு என்பது இரட்டிப்பு வருமானம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலமான ஒரு நிலை ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். கதை, கவிதை எழுதுபவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். அரசு விவகாரங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி தெளிவான ஒரு சூழல் பிறக்கும். இன்று எல்லோரும் எல்லோராலும் பாராட்டப்படுவீர்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். சுகவாசிகளாகவும் இருக்க போகிறீர்கள். தாய், தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்.
அதாவது நீண்ட நாளுக்கு முன்ன தொலைஞ்ச ஒரு பொருள் இன்னைக்கு தேடி தானாக கிடைக்கும். வீட்டில் தொலைஞ்சு போச்சேன்னு வருத்தப்பட்டு காத்துட்ருப்பீங்க கிடைக்கலையேன்னு. ஆனால் இப்போ நீங்கள் இது தானாக கிடைக்கும். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. உங்களுடைய திறமை வெளிப்பாடாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மாணவர்கள் வெற்றி நடை போடுவார்கள். வேலை பார்க்குற இடத்துல அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள், நிர்வாகத்தால் பாராட்டப்படுவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இருந்த போதிலும் பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் சில காரிய தடைகளும் ஏற்பட்டு விலகும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும்? யோகமான நாளுங்க. இன்றைக்கி விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பயணம் மேற்கொள்வதன் மூலம் நன்மைகள் நடைபெ நடைபெறக்கூடிய ஒரு நாள். தொழில்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இப்போ ஒரு வெளியிலேருந்து இப்போ தொழில் பண்ணுறீங்க, சில பொருள் வந்து இறங்குது இன்வாய்ஸ் படி. அப்போ அந்த இன்வாய்ஸ் படி சரியாக இறக்குறானான்னு அதை சரியாக பார்த்துக்கணும். கொஞ்சம் வேலை பலு இருக்கும், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் வேலை பலு இருக்கும். மற்றபடி இந்த நாள் நினைக்கிறத சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக சாதிக்க முடியும். உங்களுடைய நல்ல முயற்சி வீண் போகாது, வெற்றி அடையும், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். அதில் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள் என்று சொல்லலாம். ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கும் அற்புதமான ஒரு நிலை. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம். ஒரு சிலர் பக்தி மார்க்கத்தில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். குழந்தைகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா அஞ்சு குடையவன் ஏழில் இருக்கார். நண்பர்களிடையே நல் உறவுகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மற்றபடி குடும்பத்தாருடன் ஒரு சிலர் பயணம் மேற்கொள்ளலாம். அது இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம் அல்லது ஆன்மீக சுற்றுலாவாகவும் இருக்கலாம். ஒரு சிலர் உள்நாட்டு பயணம், அதாவது வெளிநாட்டு பயணம், உள்நாட்டில் வேறு ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கான ஒரு நிலை கூட ஒரு சிலருக்கு அமையும். அது அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பயணத்தால் நன்மைகள் நடக்கும். எது எப்படி இருந்த போதிலும் இந்த நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஆறு, வண்ணம் பிங்க். எங்களது இனிய வாழ்த்துக்கள். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. இப்போ நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சி ஒன்று இருக்க பெண்டிங்கில் இருக்குது, அதை இப்போ நடத்தணும் அப்படின்னு. தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலில் வாங்கி விரிவாக்கம் பண்ணுவீங்க. தொழிலை வா இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். நல்ல அற்புதமான காலம் அப்படின்னே சொல்லலாம். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறை, பத் பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சம் இருக்குது. அதிகாரிகளின் சந்திப்பால் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு கடன் விலகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைத்துறையினர் ஒரு சிலர் போராட வேண்டிய சூழல், அதாவது வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும், அடுத்து உங்களுக்கு மறுநாளே அந்த வாய்ப்பு போய் சேர்ந்துடும். எதிர்நீச்சல் போடக்கூடிய நிலை இருக்கும். இருந்த போதிலும் உங்களுடைய நல்ல முயற்சி வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். புது புது வாய்ப்புகளால் நீங்கள் பிரகாசம் அடையக்கூடிய ஒரு நிலை. உடன் பிறந்தவர்களால் உபத்திரவம் கண்டிப்பாக ஏற்படும். ஞான மார்க்கத்தில் உங்களுக்கு தெளிவும் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்த போதிலும் வேலை பார்க்குற இடத்துல வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த தனுசு ராசிக்கு யோகமான எண் ஆறு, வண்ணம் பிங்க். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இன்று எடுக்கும் காரியங்களில் தடைகள், தாமதங்கள், அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக சாதிக்க சாதிக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருந்தாலும் இன்றைக்கி மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதால எடுக்கிற எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். வேற்றுமொழி நண்பர்கள், பரிச்சயம் இல்லாத அன்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கப் போகிறார்கள். உங்களுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்து உங்களுடைய குலதெய்வம் உங்களை காப்பதால், ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் இருப்பதாலும் இந்த ஏழரை சனி ஒன்றும் பெருசாக பண்ணாதுங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை குறைவு ஏற்பட்டாலும் விட்டு கொடுத்து போங்க.
உடன்பிறப்புகளால் சில பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி இன்றைக்கி சாதிக்கக்கூடிய ஒரு நாள் என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய ஒரு நாள். பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு வருமானம், சுபிட்சம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொல்ல தொடங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். சூப்பரான ஒரு நாள். உங்கள் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. நாலாம் இடத்தை சனி பார்க்கிறார். உடல் நலத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கிறார். எந்த ஒரு தொழிலை எடுத்தாலும் செயலை எடுத்தாலும் அது தடங்கள் இடைஞ்சல்கள் ஏற்படும். இருந்த போதிலும் இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாள். சினிமா, டிராமா, அதாவது தொலைக்காட்சி போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சிறப்பான ஒரு நாள். ரசாயனத்துறையில் உள்ளவர்களுக்கும் செழிப்பான ஒரு நாள். உங்களுக்கு பாருங்கள், நாலில் செவ்வாய் குரு. ரியல் எஸ்டேட் துறை, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். எட்டாம் இடத்தில் கேது இருந்த போதிலும் குரு பார்வை இருப்பதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க பேசணும். பேசுவதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. அனாவசியமாக ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு குடும்பத்தில் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறதால கணவன் மனைவி மட்டுமில்லை, நண்பர்கள்கிட்டையும் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய ஒரு நாளாகத்தான் அமைகிறது. வருமானத்தை அதிகரிக்க அதிகரிக்க திட்டங்களை தீட்டினாலும் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஃபுல் விங்கில் இறங்கி வேலை பார்க்கணுங்க. முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிறது. உங்கள் முயற்சி வீண் போகாது. குலதெய்வம் உங்களை காக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு இருக்கிறதாலையும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். மற்றபடி இன்னைக்கு நாள் எப்படி அப்படின்னா, மூணாம் நம்பர் அதிர்ஷ்ட நம்பர், மஞ்சள் நிறம் உங்களுக்கு ஏதுவான கலர். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு ராசியில் இருக்கிறதாலையும் அஞ்சுக்குடைய சந்திர பகவான் ராசியில் வந்து அமர்ந்து ரேவதி சாரம் பெற்றிருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலேயே தாய், தாய் வழி சொந்தங்கள், கணவன் மனைவி உறுதுணை, திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்ட போதிலும் அது வந்து சரியாகிவிடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய புதிய நுணுக்கங்களை அறிமுகப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட சில பிரச்சனைகள் வரும். விளையாட்டுத் துறையில் முன்னேற்றகரமான ஒரு நாள். அதிலும் எழுத்துத்துறையில் யோகமான ஒரு நாள். பெண்களால் முன்னேற்றம் உண்டாகும். பெண்கள் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு உண்டு. குழந்தைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலம். பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு விருப்பம் சொல்லும். அரசு விவகாரங்களில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் விலகி வேலையில் எந்த டென்ஷன் இல்லாமல் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். குருவருளும் திருவருளும் நிறைந்து இருக்கிறது. தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. உங்களுடைய முயற்சி வெற்றி பெறப் போகிறது. பண ரெட்டிப்பு, மன மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டு. அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். நிர்வாகத்தின் தரப்பில் நல்ல மதிப்பு மரியாதை கூடும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்ட வண்ணம் பிங்க். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.